பிரபல பாலிவுட் நடிகர் சல்மான் கானை அதிநவீன ஆயுதங்கள் மூலம் சுட்டுக் கொன்றுவிட்டு கன்னியாகுமரி வழியாக இலங்கை தப்ப இருந்த கும்பலைச் சேர்ந்த நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திட்டம் தோல்வியில் முடிந்து சிக்கியது எப்படி? ராஜஸ்தானில் அபூர்வ வகை மான்களை வேட்டையாடியதாக கூறி பிரபல தாதா லாரன்ஸ் பிஷ்னோய் தொடர்ந்து நடிகர் சல்மான் கானுக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார். பலமுறை மிரட்டல் விடுத்த நிலையில் கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி மும்பை பாந்த்ராவில் உள்ள சல்மான் கான் வீட்டின் மீது அதிகாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய சாகர் மற்றும் விக்கி ஆகிய இருவரும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். சல்மான் கானுக்கு மும்பை அருகில் உள்ள பன்வேல் என்ற இடத்தில் பண்ணை வீடு இருக்கிறது. இந்த வீட்டுக்கு சல்மான் கான் அடிக்கடி தனது நண்பர்களுடன் செல்வது வழக்கம். அதோடு தனது பிறந்த நாளையும் அங்குதான் வழக்கமாக கொண்டாடுவார். அதனை பயன்படுத்தி பன்வேல் வீட்டில் வைத்து சல்மான் கானை கொலை செய்ய லாரன்ஸ் பிஷ்னோய் கூட்டாளிகள் பல மாதங்களாக திட்டமிட்டிருந்தது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே சல்மான் கான் பண்ணை வீட்டுக்கு செல்லும் போது காரை மறித்து கொலை செய்ய திட்டமிட்டிருந்தனர். அந்த திட்டம் வெற்றி பெறாத காரணத்தால் சல்மான் கான் வீட்டுக்கு சென்று தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. கடந்த மாதம் நடிகர் சல்மான் கானின் பண்ணை வீட்டை தாக்க சதி நடப்பதாக பன்வெல் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி இந்த தாக்குதலுக்கு திட்டமிட்ட அஜய் கேஷ்யப், கௌரவ் பாட்டியா, வஸ்பி கான், ஜாவேத் கான் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்துள்ளன. சல்மான் கான் வீட்டை முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்தி அவரை கொலை செய்ய பதினைந்து முதல் இருபது பேர் திட்டமிட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. அவர்கள் இதற்காக பாகிஸ்தானிலிருந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி உட்பட அதிநவீன துப்பாக்கிகளை வாங்கவும் திட்டமிட்டுள்ளனர். மும்பையில் சல்மான் கான் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய பிறகு அனைவரையும் பன்வெல் பண்ணை வீட்டை கண்காணிக்க செல்லும்படி லாரன்ஸ் பிஷ்னோய் கேட்டுக் கொண்டுள்ளார். பிப்ரவரியிலிருந்து இருபது பேர் வரை பன்வெல் பகுதியில் தங்கியிருந்து சல்மான் கான் வீட்டை கண்காணித்துள்ளனர். தாக்குதல் நடத்த சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்துள்ளனர். இந்நிலையில் சல்மான் கான் வீட்டில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் கைதானதால் பன்வெலில் இருந்தவர்கள் வேறு இடத்துக்கு சென்று விட்டனர். அவர்கள் குமரியில் சந்தித்து அங்கிருந்து இலங்கைக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அஜயிடம் நடத்திய விசாரணையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஒருவருடன் வீடியோ காலில் பேசியுள்ளார். அவர் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி உட்பட அதிநவீன துப்பாக்கியை வீடியோ காலில் காட்டியுள்ளார். அவை வேண்டும் என்றால் ஐம்பது சதவிகித பணத்தை முதலில் கொடுக்க வேண்டும் என்றும் டெலிவரி செய்த பிறகு மீதி பணத்தை கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். உடனே அஜய் பணத்தை தங்களது பாஸ் கோல்டி பிறர் கொடுப்பார் என தெரிவித்துள்ளார். இது தவிர அஜய் சிலருடன் போனில் வாட்ஸ்அப் மூலம் உரையாடியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பிஷ்னோய் கூட்டாளிகள் அனைவரும் பாகிஸ்தானிலிருந்து ஆயுதம் வருவதற்காக காத்திருந்ததுடன் அவர்கள் கடந்த பிப்ரவரியிலிருந்து சல்மான் கான் வீட்டை கண்காணித்தும் வந்துள்ளனர். அஜய் மட்டும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்தே பன்வெல்லில் தங்கியிருந்து அந்த பகுதியை நோட்டமிட்டு வந்துள்ளார். பிஷ்னோய் கூட்டாளிகள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பதினான்கு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். சல்மான் கானை கொலை செய்ய திட்டமிட்டதாக வெளியாகியுள்ள தகவலால் பாலிவுட் பிரபலங்களும் சல்மான் கான் ரசிகர்களும் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.